முனைவர் பட்ட ஆய்வாளர், முந்தும் தமிழின் சீர்வேலர், ஆம், சகோதரர் வீரபாலாஜி அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு சிலப்பதிகார சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறது சிலம்பொலி செல்லப்பன் சிலப்பதிகார அறக்கட்டளை.
பையம் ஈன்றதொன் மக்களுளத்தினை கையினால் உரைசெய் காலம் எறிந்திட பைய நாவை அசைத்த பழந்தமிழ் ஐயை தாடலை கொண்டு பணிகுவாம். நண்ணுமிளமை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி எங்கள் கண்ணை திறந்துலகத்தை விளக்கி கருத்தோடு இசைத்த மொழி எந்தம் எண்ணத்தை கூறற்கு நான் என்று முன்வந்திருந்த திருந்து மொழி வேற்று வண்ண பிறமொழி கற்க உதவிய வன்மை பொருந்து மொழி ஆகையால் எங்கள் தமிழன்னை வாழிய வாழிய வென்றடி வாழ்த்துவோமே. அன்னை தமிழை என்னுடைய மனமொழிமைகளால் போற்றி பணிகின்றேன். இந்த சபையில் நான் வணங்கத் தகுந்த பெரியவர்கள் பலர் இருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்க வேண்டும் என்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட 20 நிமிடம் வணக்கத்திலேயே சென்றுவிடும். என் ஊர் முறைப்படி நான் வணங்குகிறேன். என் சொந்த ஊர் மதுரை. என் ஊருக்கும் இந்த விழாவிற்கும் நிறைய தொடர்பு உண்டு. எங்கள் ஊரில்தான் பிட்டுக்காக மண் சுமந்து பிரம்படி பட்டான் இறைவன். இறைவனுடைய முதுகில் அடி விழுந்தப்ப என்ன நடந்துச்சு? அண்ட சராசரத்தில் இருக்கும் அனைத்து உயிரினங்களின் மீதும் அடி விழுந்தது. அப்ப இறைவனுக்கு ஒன்று சென்று சேர்ந்தால் அது அனைவருக்கும் வரும். நான் இறைவனை வணங்கி மகிழ்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள் வந்து உரித்தாகட்டும். ஒரு ஏக்கத்தோடு தான் நான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறேன். சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்களோடு எனக்கு ஒரு பழக்கம் இல்லையே, அவரோடு நான் பழகியது கிடையாது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னை கம்பன் விழாவில் ஒரு கட்டுரை போட்டியில் நான் பரிசு வாங்கியதற்காக அந்த விழாவில் மேடை ஏறி இறங்கிய பொழுது செல்லப்பனாரையா அந்த விழாவில் வந்திருந்தார். ஆனால் எனக்கு யார் செல்லப்பனையான்னு தெரியலை. சிலம்பொலி ஐயா அந்த அவையில் இருக்கிறார் என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும், யார் என்று தெரியவில்லை. விழா முடிந்த பிறகு என் தாயை ஒத்த முனைவர் சாரதா நம்பி ஆரூரன் அம்மா என் முதுகில் ஒரு அடி வச்சு, சிலம்பொலியா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினியா என்று கேட்டார். அம்மா யாருன்னு எனக்கு தெரியலன்னா இங்கே போறாரு பாருன்னு ஒருத்தரை கை காட்டினார். நான் ஓடி போவதற்குள் ஐயா வந்து கார்ல ஏறி கிளம்பிட்டார். இவ்வளவுதான் நான் அவரை சந்தித்தது. ஐயாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த ஏக்கத்தை இறைவன் எப்படி பூர்த்தி செய்தான் என்றால், அவர் குடும்பத்தினருடைய அன்பிற்கு பாத்திரமாக என்னை மாற்றியதுதான் நான் செய்த நல்லூழ் என்று கருதுகிறேன். மணிமேகலை அம்மா அவர்களுக்கும் கொங்குவேல் ஐயா அவர்களும் ஒவ்வொரு முறை என்னிடம் பேசும் பொழுதும் அவர்கள் வீட்டு பிள்ளையைப் போல என்னை அரவணைத்து, இதோ சிறியவனை பேசவிட்டு பெரியவர்களை அமரச் செய்திருக்கிறார்களே, அதுதான் தமிழ் கூறும் நல்லுலகத்தின் சிறந்த எதிர்காலத்திற்கான அடையாளம் என்பது இந்த மேடையில் நினைவாய்க் கொண்டிருக்கிறது. அதுவும் அவர் மறைந்த பிறகும் அவருடைய விழாவை இவ்வளவு பொலிவுடன் ஒரு குடும்பம் நடத்தும் என்றால் அந்த குடும்பத்திற்கு நாம் என்ன கைங்கரியம் செய்து விட முடியும்? ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டையாவது நாம் அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டாமா?
வள்ளுவன் தான் சொன்னான், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். கண்ணகியும் கோவலனும் விண்ணிலிருந்து மகிழ்கிறார்களோ இல்லையோ என்ன என்று எனக்கு தெரியாது. ஆனால் செல்லப்பன் ஐயாவும் இளங்கோவடிகளும் விண்ணிலிருந்து இந்த விழாவை பார்த்து மகிழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு சிலப்பதிகார உரைக்குள் நான் நுழைகிறேன். ஒரு கேள்வி எனக்கு சிலப்பதிகாரத்தை பார்க்கும் பொழுது எப்பவுமே உண்டு. 2000 ஆண்டு ஆயிடுச்சுங்க, இந்த காப்பியம் எழுதப்பட்டு 2000 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் இன்றும் விழா எடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்க மற்ற இலக்கியங்களோட ஒப்பிட்டு பாருங்களேன். கம்பராமாயணம் ராமன் என்ற அவதாரத்தினுடைய வாழ்க்கையை பேசுகிறது. பெரிய புராணம் அடியவர்களுடைய பெருமையை பேசுகிறது. இது எதுவுமே இல்லாம உங்களைப் போலவும் என்னை போலவும் சாதாரண மனிதர்களாக இருந்த இரண்டு பேருடைய கதை எப்படி 2000 ஆண்டுகளை கடந்தும் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது? குடிமக்கள் காப்பியம் என்று நாம் அதை சிறப்பித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்ன அந்த காப்பியம் சொல்லிருச்சு? என்ன காப்பியம் சொல்லிருச்சு? ஒரு அரசன் முறை தவறிவிட்டான், அவனுடைய அரசவைக்கு சென்று ஒரு பெண் கேள்வி கேட்டிருக்கிறாள், தவற்றை உணர்ந்து அவன் இறந்து விட்டான். இதுதானே சிலப்பதிகாரத்தினுடைய ஒற்றை வரி சுருக்கம். அப்படி பார்த்து விட முடியுமா இந்த இலக்கியத்தை? அப்படி கடந்து விட முடியுமா இந்த காப்பியத்தை என்ற கேள்வியோடு நான் என் உரையை இப்படி முறைப்படுத்துகிறேன். ஒரு காட்சி, ஒரு கருத்து, ஒரு கேள்வி. எந்த காட்சியை நான் உங்களிடம் பேசப் போகிறேன் என்றால், நீங்களும் நானும் ரசித்து ரசித்து கேட்டு கேட்டு, இப்பொழுது கூட மருத்துவர் ஐயா அந்த காட்சியை சுட்டி காட்டினார். வழக்குரை காட்சி தான், சண்டை போடுறதானே நமக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழக்குரை காட்சிக்குள்ள நுழைவதற்கு முன்னால உங்களுக்கு ஒரு சிக்கலை நான் தெளிவுபடுத்துறேன். உண்மையிலுமே கோவலன் மேல தப்பு இருக்கு. கோவலன் மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்னா, சிலம்பு விற்க தானே கோவலன் போனான். போன கோவலன் என்ன செஞ்சிருக்கணும்? ரெண்டு சிலம்பையும் எடுத்துட்டு போயிருக்கணும். ஏன் ஒற்றை சிலம்போடு போறான்? ஒற்றை சிலம்போடு போவது சந்தேகத்தை தானங்க எழுப்புது. அப்போ ரெண்டு சிலம்பு உங்ககிட்ட இருந்திருந்தா சந்தேகமே வந்திருக்காதே. ஒற்றை சிலம்போடு நீ வருகிறாய், அப்போ உன் மேல அவங்க தண்டனை சொன்னது தப்பே இல்லை. இப்படி ஒரு சிக்கல் வழக்குக்கு முன்னால் உண்டு. அதை விட ஒரு பெரிய சிக்கல் சொல்லட்டுமா? எப்பவுமே சொந்த செலவுல சூனியம் வச்சுக்க கூடாது. இவன் சிலம்பு விற்க வந்தவன் இவ்வளவு துன்பங்களுக்கு பிறகு மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்து சொந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு பொழைக்க வந்திருக்க, நீ எவ்வளவு ஜாக்கிரதையா பேசணும். சிலம்பு விற்க வந்தவன் என்ன வார்த்தை சொல்லிட்டான் தெரியுமா? காவலன் தேவிக்கு ஆவதோர் கை சிலம்புன்ட்டான். அரச தேவிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு ஆகக்கூடிய சிலம்பு ஒண்ணு என்கிட்ட இருக்கு. இதெல்லாம் உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா? இது யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா? சிலம்பு விற்க வந்தவன் எனக்கு ஒரு சிலம்பை வித்து கொடுங்க, என் மனைவியோட சிலம்பை விற்க வந்திருக்கேன்னு தானே சொல்லணும். தனக்குத்தானே சிக்கல்களை ஏன் கோவலன் ஏற்படுத்தி கொண்டான்? சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது. நம்ம தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா ஒரு கதை சொல்வார். ஒரு சர்வாதிகார நாட்டுல 3 பேருக்கு மரண தண்டனை விதிச்சுட்டாங்களாமா.
அப்ப தூக்கில் போடணும்ல. ஒருத்தர் வந்து சொல்றாரு, தூக்கிலெல்லாம் போட வேண்டாம், இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நம்ம வந்து எலக்ட்ரிக் சேர்ல வச்சு கொண்டுடலாம், மின்சார நாற்காலியில வச்சு அவங்களை கொண்டுடலாங்கிறாங்க. முதல்ல ஒரு கலப்படம் செஞ்ச வியாபாரியை உட்கார வைக்கிறாங்க, சுவிட்சை போடுறாங்க, வேலை செய்யல. சரி, என்னமோ இவனுக்கு நல்ல நேரம் போல, விடு விடு விடு, அடுத்த ஆளை உட்கார வை. ஒரு மருத்துவரை உட்கார வைக்கிறாங்க, அப்பவும் சுவிட்சை போடுறாங்க, வேலை செய்யல. சரி விடு விடு விடுன்ட்டாங்க. மூணாவது எங்களை மாதிரி ஒரு பேச்சாளரை உட்கார வச்சிருக்காங்க. சுவிட்சை போட போறப்ப பேச்சாளர் சும்மா இருந்திருக்கணுமா, எங்க வயறு கலண்டு கிடக்குதுன்ட்டாங்க. சொந்த செலவுல சூனியம் வைக்கிறத தான் கோவலன் செஞ்சுக்கிட்டான். இப்ப இந்த வழக்கினுடைய சிக்கல் உங்களுக்கு புரிகிறது தானே? அவன் கொண்டு வந்தது ஒற்றை சிலம்பு என்பது முதல் தப்பு. அரசமாதர்களுக்கு உதவும் சிலம்பு என்று தானே ஒரு வார்த்தையை சொன்னது இரண்டாவது தப்பு. அப்ப இந்த இரண்டு தப்பு அவன் மேல இருக்க. நியாயப்படுத்தணும்னா பாண்டியன் நியாயப்படுத்தி இருக்கலாம். ஏன் நியாயப்படுத்தி இருக்க முடியாதா? அரசனுங்க, அரசாட்சி அவனிடம் இருக்கிறது, அவன் சொல்வது தான் அந்த இடத்துல செல்லுபடியாகும். ஆனா அந்த பெண் வராங்க. அது வரைக்கும் பேசி அறிந்திடாதவள், உலகத்தை கண்டு அறிந்திடாதவள், எதுவுமே தெரியாத ஒரு இளம் பெண் கணவனை இழந்து விட்டாள். அவளுக்கு வாழ்க்கையில் இனி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு குறிக்கோள், என் கணவன் கள்வன் அல்ல என்பதை மாத்திரம் நாம் நிரூபிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆதங்கத்தோடு அந்த வாயிற்காவலன் கிட்ட போய் நிற்கிறா. வாட்ச்மேன் கிட்ட என்ன சண்டை வேண்டி கிடக்கு இந்த பாக்கு? வாயிலோயே வாயிலோயே சொல்றா பாருங்க, அரி அரை போகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே. போய் போய் இவங்கிட்ட வாட்ச்மேனை வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, போய் அவன் அரசன், நீ முறை தவறிய அரசனிடம் வாயிற்காவலனாக இருப்பதை கூட கேவலம் என்று சொன்னது தமிழ்நாடு. அவன் அறிவை பாருங்க, உள்ள வந்து அவன் சொல்றான், எப்பா அரசா, வெளியில ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா, அதோட அவன் நிறுத்தலை, இது வரைக்கும் உனக்கு பழி வந்ததில்ல, பழியோடு படரா பஞ்சவவாளி. அவன் அறிவை பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் உனக்கு பழி வரலேன்னு அர்த்தம். அதுக்குள்ள இன்னொரு கருத்து இருக்கு, பழி வாசலே நிக்குதுன்னு இருக்கு. அவன்லாம் அமைச்சரா இருக்க வேண்டியவன் வாட்ச்மேனா இருந்திருக்கான். வாட்ச்மேனா இருக்க வேண்டிய நிறைய பேர் இன்னைக்கு அமைச்சர்கள் ஆயிட்டாங்க. நீங்க வேற கைத்தட்டி என்ன வம்பள மாட்டி விடாதீங்க. உள்ள வந்த அந்த பெண் கேட்கிறா, ஏங்க ஒரு அரசனை பார்க்கறா, வணக்கம் வாலி, ஒன்றும் இல்லை, தேரா மன்னா. ஏ என்னடா அரசன் நீ, தவறான நீதி வழங்க நீ மன்னனா, தேரா மன்னான்னு தாங்க ஆரம்பிக்கிறா. அவளுடைய ஆதங்கம் என்ன தெரியுமா? நீ தப்பு, எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை தாண்டி நீ அறத்திலிருந்து பிறழ்ந்து விட்டாயே என்று ஒரு தமிழ் பெண் கேள்வி எழுப்பி இருக்கிறார் பெருமக்களே. அப்படிப்பட்ட சமூகம் தான் இந்த தமிழ் சமூகம். அந்த காட்சி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த காட்சி தானே. எல்லூரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூர் தீர்த்தன் புல்லூர் புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்கு ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதுலவனை ஆழியன் மாய்த்தோன் பெரும்பெயர் புகாரென்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்திங் என் கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி.
வாழ்றதுக்காக உன் நாட்டுக்கு வந்தோண்டா, வாழ்தல் வேண்டி உள்வினை துறப்ப. இவ்வளவு நாள் என் கணவன் என்னை விட்டு பிரிந்து விட்டான், அது போனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது எங்களுக்கு வாழ்க்கை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் மண்ணை மிதித்தோம். ஆனா நீ என்ன செஞ்சிட்ட? ஏன் கால் சிலம்ப விற்க வந்த என் கணவனை நீ கொன்று விட்டாய்ன்னு சொல்றப்ப அந்த அம்மா ஒரு கதை சொல்லுச்சு பாத்தீங்களா? மனுநீதி சோழனுடைய கதை ஏன் சொல்லுதுன்னா, அந்த மனுநீதி சோழனுடைய கதை ஒரு சுவாரஸ்யமான கதை. அது அரசர்கள் மட்டுமே போகக்கூடிய ஒரு தெருவில் பசு கண்ணுக்குட்டி உள்ள வந்துருச்சு. அதை ஏற்றியது தவறு அல்ல என்று அமைச்சர்கள் பேசுகிறார்கள். ஆனால் ஆராய்ச்சி மணி அந்த பசு அடித்து விட்டது, என் மகனே ஆனாலும் கவலை இல்லை என்று தேர்காலில் இட்டுக்கொண்ட மனுநீதி சோழன் பிறந்த நகரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். அவன் செய்யாமல் செய்த தவறுக்கே அவனை நாங்கள் கொன்றோம் என்றால் நீ தெரிந்தே செய்த தவறுக்கு உன்னை என்னென்று சொல்வதுங்கிற ஒரு கேள்வி அந்த காட்சிக்குள்ள வைக்கிறா கண்ணகி. அவ்வளவு கேட்டதற்கு பிறகும் அந்த மன்னன் கல்வனை கோரல் கடுங்கோல் என்று, கல்வனை கோரல் கடுங்கோல் என்று என்று சொன்ன பிறகு கடைசியில் என்னங்க ஆகுது? அவன் சிலம்பெடுத்து உடைக்கிறான், மாணிக்க பரல் தெரிக்குது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த வழக்கு எவ்வளவு நேரம் நடந்திருக்கும்? இந்த வழக்கு எவ்வளவு நேரம் நடந்திருக்கும்? 2-3 நிமிஷத்துல வழக்கு முடிஞ்சிருச்சு. உலகத்திலேயே மிக சீக்கிரமாக தீர்த்து வைக்கப்பட்ட ஒரே கோர்ட் கேஸ்லாம் இதுவாக தான் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க, இந்த வழக்கு இன்றைக்கு இருக்கிற நீதிமன்றத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு 25 வருஷம் இழுத்துறாது. கீழ்கோட்டு மேல்கோட்டுக்கெல்லாம் வாய்தா வாய்தான்னு அலைஞ்சு கடைசியில் 25 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு கவிஞன் இப்படி ஒரு கவிதை எழுதினான், வாதியும் இறந்து விட்டான், பிரதிவாதியும் இறந்து விட்டான், வழக்கு மட்டும் அடுத்த மாதம். அப்படிதான் நடந்திருக்கும். இல்லாட்டி நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? கண்ணகி கமிஷன் ஒரு கமிஷன் போட்டு ஒரு 35 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கமிஷனுடைய முடிவு கண்ணகி பொம்பளையே இல்லை ஆம்பளைன்னு முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். ஆனால் பாண்டிய மன்னன் செய்த ஒரு புதுமை என்ன தெரியுமா? நீங்க ஒரு நிமிஷம் இப்படி சிந்திங்களேன். இன்னைக்கு அரசாள்பவர்கள் வேறு, நீதிமன்றங்கள் வேறு. ஏன் ரெண்டு ஒண்ணு கிடையாது? அரசாட்சி செய்தவர்களிடம் நீதி பொறுப்பு இன்று ஒப்படைக்கப்படுவது கிடையாது. ஆனா இந்த காட்சி பாண்டிய மன்னனுடைய சபையில அவன் தான் அரசாட்சி செய்யறான், அவன் தான் நீதிபதியாகவும் அமர்ந்திருக்கிறான். ராஜராஜ சோழன் காலம் வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் அவனுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலனுடைய கொலை வழக்கு அவனுடைய அரசவையில் தான் விசாரணைக்கு வருகிறது. ஏங்க இது பிரிஞ்சுது? ஏன் பிரிந்தது? ஏன் அரசர்கள் நீதிபதிகளாக அமர்வது கிடையாது, நீதிபதிகளுக்கு அரசு பொறுப்புகள் கொடுப்பது கிடையாது? இதை பிரிச்சு வைக்காட்டி அவங்க அறத்தோடு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பாண்டிய மன்னன் அவன் செய்தது தவறு என்று உணர்ந்த மாத்திரத்தில் இத்தனை நாள் வளையாத செங்கோல் என்னால் வளைந்து விட்டதேங்கிறதுக்காகவே அவன் மாண்டு போனானுங்க. அதுதான் மிகப்பெரிய சான்று. அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லைன்னு வள்ளுவன் சொல்லலையா? அதற்கு சான்றாக இருந்தவன் எங்கள் ஊர் பாண்டியன். இது ஒரு காட்சி. ஒரு கருத்து சொல்லட்டுமா?
எல்லா மேடைகளிலும் கண்ணகி ஒரு இடத்தில் கோபப்பட்டாள் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து உண்டு. எந்த இடம்? கோவலன் அத்தனை ஆண்டுகள் மாதவியினுடைய வீட்டில இருந்துட்டு திரும்பி வர்றான். திரும்பி வந்ததும் இவன் என்ன சொல்றான், நான் தப்பு செஞ்சுட்டேன். சலம் புனர் கொள்கை சலதையோடு ஆடி குளம் தரு மான் பொருள் குன்றம் தொலைத்தனை இளம்படு நாணத்தகுங்கிறான். நானே இத்தனை நாள் சேர்த்து வச்சிருந்த அத்தனையும் போய் நான் அவகிட்ட இழந்துட்டேன் என்று சொன்ன உடன் கண்ணகி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? சிலம்புள்ள கொள். நீ ஏன் கவலைப்படுற, என்கிட்ட சிலம்பு இருக்கு. இதற்கு எல்லாரும் என்ன பொருள் சொல்கிறார்கள்? எல்லாரும் என்ன பொருள், உரையாசிரியர்கள் முதற்கொண்டு என்ன பொருள் சொல்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு பொருள் தான். ஓ, அப்ப நீ பொருளை தொலைச்சிட்டேன்னு இப்ப அவகிட்ட இருந்து இங்க வந்திருக்கியா, கவலைப்படாத, சிலம்பு இருக்கு, எடுத்துக்கிட்டு வேணா மறுபடியும் அங்கே போ என்று கண்ணகி சொன்னதாக உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள். ஒரு நாளும் கண்ணகி அப்படி சொல்லக்கூடிய பெண் கிடையாது. கண்ணகி அப்படி சொல்லக்கூடிய பெண்ணா? யோசித்து பாருங்கள். ம.பொ.சி அதை எதிர்க்கிறார். ஏங்க, கண்ணகி இத்தனை நாள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தாள்? கணவன் வரமாட்டானா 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 என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்த ஒரு பெண் எந்த கணவன் எந்த தவற்றை செய்துவிட்டு வருகிறானோ அதே தவற்றை மீண்டும் செய்வதற்கு சிலம்புல கொள்ளும் என்று சொல்வதற்கு கண்ணகி என்ன அறிவில்லாதவளா? கிடையாது. கண்ணகி கணவன் வந்துவிட மாட்டானா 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 என்று ஏங்கி தவித்தவள், ஏங்கி தவித்தவள். ம.பொ.சி இப்படி சொல்கிறார், ரெண்டு சான்று. ஒன்று, அவள் கணவன் வர வேண்டும் என்கின்ற காத்திருந்தது ஒரு சான்று என்று சொன்னால், மற்றொரு சான்று, இவங்க செல்வத்தை எல்லாம் மாதவி வீட்டுக்கு கொண்டு போனதாக சிலப்பதிகாரத்துல சாட்சியே இல்லை. அதெல்லாம் சினிமா படத்துல வந்த காட்சி. சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் கோவலன் வந்து இந்த பணத்தை கொடு, இந்த நகையை கொடு, நான் மாதவி வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறேன்னு சொன்னதாக ஒரு காட்சி கூட கிடையாது. அப்போ இந்த பணத்தை அவன் கேட்பது மாதவியினுடைய இல்லத்திற்கு போவதற்கு தான் என்பதை எந்த அடிப்படையில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்? எல்லாம் என்ன சொல்றாங்க, கண்ணகி கோவத்துல திட்டுறா. கண்ணகி கோவத்துல இந்த இடத்துல திட்டவே இல்லைங்க. இளங்கோவடிகள் அந்த காட்சியை எவ்வளவு தூரம் அறிகிறார் என்றால், கணவன் திருந்தி வந்திருக்கிறான் என்பதை மனைவி உணர்ந்து கொண்டதாக இளங்கோவடிகள் காட்சி அளிக்கிறார். இதை யோசித்து பாருங்க. அந்த பொண்ணு என்ன நினைக்கிற, இவன் வணிகத்தை செய்து பிழைத்தவன், வணிகத்துல கொடிகட்டி பறந்த குடும்பம், மாசாத்துவான் மகனையாகின்னு கோர்ட்ல கேஸ் நடத்துறப்ப பேசினவ கண்ணகி. அப்போ இவர்கள் வணிக பரம்பரை என்பதை நன்கு உணர்ந்ததனால், ஐயோ அடுத்து தொடர்ந்து வியாபாரம் செய்யறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு இவன் வருத்தப்படுறான், நீங்க கவலைப்படாதீங்க, என்கிட்ட சிலம்பு உண்டு, எடுத்துக்கோங்கன்னு கொடுத்ததாகத்தான் கண்ணகி அந்த காட்சியில் கருத்தை நாம் ஏற்க வேண்டும் என்று ம.பொ.சி பேசுகிறார். இந்த காட்சியை நல்லா உள்வாங்கிக்கோங்க. இந்த காட்சி கணவனை திட்டாத கண்ணகியை இளங்கோவடிகள் படைத்து காட்டியிருக்கிறார். இதை அப்படியே கம்பன் உள்வாங்கி கொண்டான். இதை அப்படியே கம்பன் உள்வாங்கி கொண்டான். எங்க தெரியுமா? அக்னி பரீட்சை வருது, நெருப்புல இறங்குங்கிறாரு ராமர்.
நீங்க வான்மியை எடுத்து படிச்சீங்கன்னா சீதை கொஞ்சம் நஞ்ச திட்டு இல்லைங்க. நீ என்னை இறங்க சொல்றியா? உனக்கு அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா இருக்கும். அது சரி, உங்க அப்பாவுக்கு அரசாங்கத்துல ஒரு பேச்சு, அந்த புறத்துல ஒரு பேச்சு இருக்கு, அவர் பையன்தானே நீ, நீயும் இப்படி மாத்தி தான் பேசுவேன்னு வான்மீகி எழுதியதை கம்பன் ஏன் மாற்றுகிறான்? உத்தமான சீதையை சொல்ல வைக்கிறான் கம்பன். அதற்கு அந்த அந்த அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் இளங்கோவடிகள் தான். இளங்கோவடிகள் எந்த இடத்துல திட்டணுமோ அந்த இடத்துல திட்ட வைக்கிறாரு. எந்த இடத்துல போற்றா ஒழுக்கம்னு ஒரு இடத்துல கண்ணகி பேசுறானா, மனம் திருந்தி இனிமேல் நீதான் வாழ்க்கை என்று வந்திருக்கக்கூடிய கோவலனை பார்த்து சிலம்புல கொள் என்று சொல்வது மாதையனோட இல்லத்திற்கு போவதற்கு கிடையாது. அது ஒரே ஒரு விஷயம்தான், நீ அடுத்து வியாபாரம் பண்றதுக்கு என்கிட்ட பொருள் இருக்கு, நீ கவலை கொள்ளாதே என்று அப்பொழுதும் ஒரு நல்ல வாழ்க்கை துணையாகத்தான் கண்ணகி நின்றிருக்கிறார். கற்புடைய தெய்வமாக காலம் கண்ணகியை கொண்டாடுவதற்கு இது ஒரு சான்று பெருமக்களே, இது ஒரு சான்று, இது ஒரு கருத்து. நிறைவாக நான் இப்படி வருகிறேன். ஒரு கேள்வி இளங்கோவடிகள் கிட்டையும் இல்லை கண்ணகி கிட்டேயே எனக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. ஏமா எங்க ஊரை எரிச்ச, எங்க ஊரை ஏன் எரிச்ச? மதுரைக்காரங்கிறப்போ எங்க ஊரை எரிச்சிருச்சுங்க அந்த அம்மா. எனக்கு அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயம் விளங்கலை. உனக்கு கோபம் பாண்டிய மன்னன் மீது தானே, பாண்டிய மன்னன் தான் உயிர் கொடுத்து விட்டானே, வளையாத செங்கோல் என்னால் வளைந்தது என்று சொல்லி தன் உயிரையே கொடுத்து செங்கோலை நிமிர்த்து விட்டான், அப்புறம் என்ன கவலை, ஏன் ஊரை எரிக்கணும் அப்படின்னா அந்த காட்சிக்கு கொஞ்சம் முன்னாடி வரணும். கணவன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தியை கேட்டு கண்ணகி தெருக்களில் புலம்பிய புலம்பலுக்கான பதில்தான் மதுரை தீக்கிரையானது. என்ன புலம்பல்? அந்த அம்மா கத்துதுங்க, அடிவயிற்றிலிருந்து கத்துது, பெண்டிரும் உண்டுகோள், பெண்டிரும் உண்டுகோள். இந்த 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 உங்க உங்க கணவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் இந்த மதுரையில இருக்கீங்களா? எந்த பெண்களும் வரவில்லை. சான்றோரும் உண்டுகோள், சான்றோரும் உண்டுகோள். இந்த சமூகத்தில் மதுரை மண்ணில் பெரியவர்கள் சான்றோர்கள் இருக்கிறீர்களா? ஒரு பெரியவர்களும் எட்டி பார்க்கவில்லை. கடைசியாக தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள். இந்த மண்ணில் தெய்வம் இருக்காடா? பெண்டிரும் வரவில்லை, சான்றோரும் வரவில்லை, தெய்வமும் வரவில்லை. இந்த கோபம் அவளுடைய மனதில் கனன்று கொண்டே இருந்தது. பெரியவர்களை, நான் இப்படி சொல்கிறேன், தீங்கு இழைப்பவர்களை விட, கெட்டவர்களை விட தவறுக்கு மௌனம் செலுத்தும் நல்லவர்கள் ஆபத்தானவர்கள். தவறுக்கு மௌனம் செலுத்தும் நல்லவர்கள் ஆபத்தானவர்கள். எங்க ராமாயணத்துல சீதையை கடத்திட்டு போற அந்த காட்சியை கூட ஐயா சொன்னார், குடிலோடு அவன் பெயர்த்தெடுத்து போனதாக கம்பன் மாற்றினான். அந்த காட்சியில சடாயுங்கிற ஒரு பறவை வந்து சண்டை போடும் தெரியுமா? சடாயு ஒரு அந்த அந்த பறவை வந்து ரொம்ப வயசான பறவை, கிழட்டு பறவை. கம்பரே அந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த பறவைக்கு என்ன தலையெழுத்தா, என்னுடைய வயதை காரணம் காட்டி அந்த பெண்ணை தூக்கிட்டு போறப்ப என்னால சண்டை போட முடியாதுப்பா என்று சடாயு சொல்லியிருந்தால் யாரும் தவறாக பேச மாட்டார்கள். ஆனால் அதனுடைய வயோதிகம் ஒரு குறையல்ல. ஒரு அபலை பெண்ணுடைய குரலை கேட்டு நான் மௌனமாக இருந்தால் அவன் அந்த தூக்கிச் சென்றவனை விட நான் தாழ்ந்தவனாக போய்விடுவேன் என்று சராயு குரல் கொடுக்கலையா?
மகாபாரதத்துல துயிலுரியப்படும் பொழுது அத்தனை பெரியவர்களும் வாய் மூடி மௌனியாக இருந்தார். பீஷ்மர் இருந்தார், துரோணர் இருந்தார், கிருபர் இருந்தார். அத்தனை பேரும் மௌனமாக இருந்ததனுடைய விளைவுதான் அத்தனை பெரியவர்களும் போரில் வீழ்ந்தார்கள். பெரியவர்கள் வீழ்ந்தார்கள். கண்ணகி மதுரை எரித்ததற்கான காரணம் அதுதான். இந்த ஊரின் மீது எனக்கு கோபம் அல்ல, ஆனால் அநீதி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊரில், அதர்மம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊரில் அதை பார்த்து கொண்டு மௌனியாக இருப்பதற்கு நீங்கள் இல்லாமலே போங்கள் என்று ஒரு நகரத்தையே தீக்கிரையாக்கினால் ஒரு கற்புடை தெய்வம் என்று சொன்னால் காலம் உணர வேண்டிய பாடம் அது. காலா காலத்திற்கும் தர்மத்தின் வழியில் நீங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை மீண்டும் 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 இளங்கோவனுடைய காப்பியம் சொல்லிச் செல்கிறது. நான் சொல்ல வந்த கருத்து அதுதான். ஒரு காட்சி, ஒரு கருத்து, ஒரு கேள்வி. இளங்கோவடிகள் செய்த புரட்சி சாதாரண மனிதர்களையும் காப்பிய தலைவர்களாக மாற்றி நமக்கு சொல்லக்கூடிய தத்துவம் அதுதான். ஒரு பெண் பேசாத பெண்ணாக இருந்தா ஊரை விட்டு பூம்புகாரை விட்டு வெளியில வந்து மதுரைக்கு போவாங்க. கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்பா. மதுரை மூதூர் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. ஜாகிரபிலாம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. இந்த அம்மாவுக்கு பேசுற வழக்கமே கிடையாது. காட்டில் ரெண்டு மோசமான நபர்கள் வந்து ஏதோ பேசுறப்ப இந்த அம்மா அப்படியே அப்படியே பயந்துகிட்டு போய் கணவனுடைய தோளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைதியான பெண்ணாக இருந்த கண்ணகியை கற்புடைய தெய்வமாக மாற்றி அவளால் ஒரு நகரமே தீக்கிரையாகியது என்று சொல்லி மதுராபதி தெய்வம் வந்து அத்தனை சொல்லுங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க கண்ணகி. நான் தெய்வம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது வராத தெய்வம் இனி வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன, எனக்கான தர்மத்தை நானே நிலைநாட்டிக் கொள்வேன் என்று நின்ற பெண் கண்ணகி. அவளுடைய கதையிலிருந்து நாம் உணர வேண்டிய தத்துவம் அதுதான். எங்காவது அநீதி நடக்குமானால், உங்கள் கண்களுக்கு எதிரே அநீதி நடக்குமானால் அதற்கு போர்க்குரல் எழுப்பக்கூடிய பெண்டிராகவும் சான்றோர்களாகவும் நீங்கள் இருங்கள் பெருமக்களே. அந்த தத்துவத்தை தான் 2000 ஆண்டுகள் கடந்தால் என்ன, இன்னும் ஒரு 20,000 ஆண்டுகள், இன்னும் கோடி ஆண்டுகள் கடந்தாலும் இளங்கோவனுடைய காப்பியம் இந்த மண்ணுலகத்திற்கு சொல்லி செல்லும். அந்த காப்பியத்தினுடைய புகழை தூக்கிச் சுமந்த சிலம்பொலி செல்லப்பனார் ஐயாவினுடைய பிறந்தநாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அவர் குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சத்தின் அடித்தளத்திலிருந்து நன்றியை சொல்லி நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு நல்கிய இந்த சபைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும்.
ஒரு பெரும் கரவொலியோடு.